ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு உண்டான மிக முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு உண்டான எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே நம்ம சேனலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்க நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ இயல் நான்கை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய இந்த பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, செயலில் இருக்கக்கூடியதை ஒன் டைம் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா படிச்சிருங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கற்பவை கற்ற பின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் ஒன் டைம் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை நீங்கள் ஒன் டைம் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ இதை பூரா தரவு பண்ணதுக்கு அடுத்ததாக நம்ம இயல் நாளில் நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸை என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ இயல் நான்கில் குருவினாவை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, fourth question. இதில் இந்த முதல் ரெண்டு கேள்வியுமே உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட் ரெண்டு கொஸ்டினும் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறுவினாவை பொறுத்தளவுக்கு இந்த சிறுவினால நம்ம படிக்க வேண்டிய சிறுவினான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, மூணு, நாலு. இதுலேயும் இந்த நாலா மூணாவது சிறுவினா, அதாவது மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுகின்றிருக்கா, இந்த சிறுவினா எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூணாவது சிறுவினா படிக்காமல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் போகவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு உண்டான ஒரு சிறுவினா. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நெடுவினாவை பொறுத்தளவுக்கு நமக்கு மொத்தம் ரெண்டே ஏழு தான். ஸோ ஒரு பாடத்தில் உண்டான நெடுவினாவை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்டிங்கனாலே, அதாவது நாலாவது பாடத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எல்லா நெடுவினாவும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அஞ்சாவது பாடம் நெடுவினாவும் நம்ம எதில் வச்சுக்கலாம், சாய்ஸில் கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சுக்கலாம். இருந்தாலும் நான்காவது பாடத்தில் எந்த நெடுவினா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது நெடுவினாவும் மூன்றாவது நெடுவினாவும் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ அதை என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன், அதை போல் படிச்சிருங்க. மொழிபெயர்க்க படிச்சிருங்க, பிழையை நீக்கி எழுதுக படிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக, இதை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா படிச்சிடணும். அடுத்ததாக பக்கம் எண் நூற்றி மூணில் சொற்களை பயன்படுத்தி தொடரை உருவாக்குகின்றிருக்கா, அதை படிச்சிருங்க. அகராதியில் காண்கின்றிருக்கா, அதை படிச்சிருங்க. படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுகின்றிருக்கா, அதை படிச்சிருங்க ஒன் டைம். தென் இதில் கட்டாயமாக நூறு சதவீதம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காட்சியை கண்டு கவிநூறுக்கு கட்டாயம் படிக்கணும்.
ஸோ நாலாவது யூனிட்டில் ஒன்று இருக்கும், அஞ்சாவது யூனிட்டில் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காட்சியை கண்டு கவிஞர்கள் படித்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ அதை படிச்சிருங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய கடிதம், நம்ம எதெல்லாம் ஃபைவ் மார்க்குன்னு போட்டிருக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்க வேண்டியது. ஸோ அதை படிச்சிருங்க. அடுத்து அந்த நிற்க அதற்கு தக அரையாண்டில் கேட்பாங்க, மிட்டம் டெஸ்ட்டில் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நிற்க அதற்கு தக உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொடுத்துருக்கேன். ஸோ முடிஞ்சால் இப்போ நீங்கள் படிச்சாச்சு அப்படின்னா அரையாண்டுக்கு இதை படிக்கணும் அவசியம் இல்லை. மேபி இந்த இரண்டாம் இடை பருவ தேர்வுக்கு இதனை கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதையும் படிச்சிருங்க. அடுத்ததாக படிப்போம் பயன்படுத்துவோம், இந்த கலைச்சொல் இருக்கா, இதையும் ஒன் டைம் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. இயல் நான்கில் நம்ம இரண்டாம் இடை பருவ தேர்வுக்கு இதை மட்டும் படித்தால் போதுமானது. அடுத்ததாக இயல் ஐந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒன் வேர்ட்ஸ் தரவு பண்ணிடுங்க. தென் செய்யில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சிருங்க. அடுத்ததாக கற்பவை கற்ற பின் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுலையும் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கக்கூடியதை ஒன் டைம் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படித்ததுக்கு அப்புறமா நம்ம குறிச்சு கொடுக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தரவு பண்ணிடுங்க. குருவினாவை பொறுத்தளவுக்கு படிக்க வேண்டியது first question, second question, third question. சிறுவினாவை பொறுத்தளவுக்கு படிக்க வேண்டியது first question, second question, fourth question. சரிங்களா? இதில் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கட்டாயமாக அதை நீங்கள் படிச்சிருங்க. அடுத்ததாக நெடுவினான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நெடுவினா, அதுலேயும் இந்த ராவண காவியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நெடுவினாங்க. ஸோ கட்டாயமாக நீங்கள் படித்தே ஆகணும், அதை மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டிய ஒரு கொஸ்டின் அது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மொழிபெயர்க்க, மொழியை ஆள்வோம்ல மொழிபெயர்க்க படிச்சுட்டு படிச்சிருங்க. அடுத்ததாக மரபு தொடர்களை கொண்டு தொடரமைக்க படிச்சிருங்க. அடுத்ததாக மரபு பிழையை நீக்கி எழுதுன்னு இருக்கா, அதை என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா படிக்க வேண்டியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கவிதை படைக்கன்னு இருக்கா, இதை முடிஞ்சால் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தமிழ் எண், இது கட்டாயம் படிக்க வேண்டியது. தென் உவமை தொடர்களை உருவகத் தொடராக மாற்றுகின்றிருக்கா, இந்த இது ஒன் டைம் பார்த்துருங்க. அடுத்ததாக காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக வந்து உங்களுக்கு ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க. தென் நிற்க அதற்கு தக, இதையும் ஒன் டைம் ஃபைவ் மார்க்கில் கேட்காங்க. ஸோ படிச்சுக்கோங்க. தென் படிப்போம் பயன்படுத்துவோம், இதையும் ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக திருக்குறள் இருக்கக்கூடிய மனப்பாட திருக்குறள் நீங்கள் ஒன் டைம் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. தரவு பண்ணதுக்கப்புறமா திருக்குறள் இருக்கக்கூடிய வினாக்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூன்று வினாக்கள் தான் இருக்குது. மூன்றுமே ஒன் டைம் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா படிச்சிருங்க. கட்டாயமாக இதை ஃபுல்லாக படித்தாலே நீங்கள் தாராளமாக நல்ல மார்க் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.